ஒரு மகிழ்ச்சியான செய்தி இதே நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச வில ரூபாய் ஐநூத்தி மூணு ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் வில ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல இது வந்து எயிட்டீன் வந்து நம்ம லான்ச் பண்றது வந்து இந்தியாவுடைய நூற்றி ஓராவது லான்ச் ஆகும் நம்ம முத மொத லான்ச் வெஹிக்கிள் அனுப்புனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதுலேயே தான் எஸ்எல்பி த்ரீ ராக்கெட் அனுப்பணும் அது கிட்டத்தட்ட நைன்டி எயிட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தான் முத மொதல் சக்ஸஸ் ஆகிட்டு எஸ்எல்பி த்ரீ வந்து சேட்டிலைட் அனுப்புனது அன்னைக்கு தான் நம்ம இந்தியா வந்து மற்ற நாடுகள் கூட இந்த ஸ்பேஸ் பவர் ஆட்டு ஜாயின் பண்ணது நம்ம பதினெட்டாம் தேதி அனுப்புவது வந்து நூற்றி ஒன்றாவது லான்ச் அதுதான் ரொம்ப முக்கியமானது பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ஒன் ராக்கெட் வந்து எர்த் அப்சர்வேஷன் சாட்டலைட்

இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாடு வந்து நம்ம தொடக்கத்தில் ஆரம்பிக்கும் போது இந்த கேமராவோட ரெசல்யூஷன் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெசல்யூஷன் ரெசல்யூஷன்லாம் வந்து முப்பத்தாறு சென்டிமீட்டர் எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இருக்குது இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்தியா வந்து ஒரு பயங்கர ஒரு வளர்ச்சி அடைந்த நாட்டுன்னே சொல்லலாம் ஏன்னா இப்போ மூணில் நம்மளுக்கு ஒரு கேமரா இருக்குது ஆன் ஆர்பிட்டர் ஹை ரெசல்யூஷன் கேமரா அந்த கேமரா வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ரெசல்யூஷன் கேமரா மூணுல இருக்குது முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ரெசல்யூஷன் மற்ற நாடுகளுக்கு இருக்கிறது ஐம்பது செ.மீ அதே மாதிரி மற்ற கேமராஸ் கூட நம்ம 72 செ.மீல இருந்து இப்போ பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு சென்டிமீட்டர் ரெசல்யூஷன் பெஸ்ட் கேமராஸ் நம்ம கிட்ட இருக்கு. அதுல நம்ம வந்து மிஞ்சி நம்ம மிஞ்சி நம்ம வந்து எந்த நாடுகளுடனே போட்டி போடுறது இல்ல நம்ம மக்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்து சார் ராணுவத்துக்காக ஏதோ நம்ம நம்ம அனுப்பக்கூடிய எல்லாமே பாத்தீங்கன்னா எதுக்குன்னா நம்ம மக்கள் சந்தோஷமாக வாழறதுக்கும் நம்ம மக்களுக்கு வந்து என்னெல்லாம் பேன இருந்ததோ சேஃப்டி செக்ரது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம அனுப்புகிறது பாதுகாப்பு வேற ஏதாவது கண்டிப்பாக இருக்கும் நம்ம இந்த வந்து இந்த ராக்கெட் செயற்கைக்கோள்னு அனுப்புறது இருக்குன்னா கிட்டத்தட்ட ஐம்பது இடத்துல நம்ம செயற்கைக்கோள்கள் வந்து மக்களுக்கு வந்து சாதாரண மக்களுக்கு எல்லா நன்மை சேர்க்கும் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டெலிவிஷன் ப்ராட்காஸ்ட் இந்த தொலைக்காட்சி அந்த இது அதே மாதிரி டெலி கம்யூனிகேஷன்